என் அன்பான மகனே, மகளே, நான் உன்னை சிந்திக்கிறேன். உன் ஒவ்வொரு கண்ணீருக்கும் நான் பதிலளிக்கிறேன். நீ எதிர்கொள்ளும் சோதனைகள் உன்னை பலவீனமாக்க அல்ல, மாறாக நீ இன்னும் வலிமையானவராக வளர்வதற்காகவே. எனவே பயப்படாதே. நான் உன்னை கைவிடமாட்டேன். நீ தாழ்வாக இருப்பதை விரும்புகிறேன் என்று நினைக்காதே. எனது கரங்கள் உன்னை உயர்த்துவதற்காகவே இருக்கின்றன. உன் வாழ்க்கையில் அனுபவிக்கும் கஷ்டங்கள், சோதனைகள் எல்லாம் சில காலம் மட்டுமே. நீ என்னிடம் முழுமையாக நம்பிக்கை வைத்தால் உன் வழிகளை நேராக படைத்து விடுவேன். நான் உன்னை ஒருபோதும் ஒருவிடமாட்டேன். உன் பயணத்தில் நீ ஒவ்வொரு தடையையும் கடந்து செல்லும்போது என் கிருபை உன்னை வழிநடத்தும். நீ ஒவ்வொரு முறையும் வீழ்ந்தாலும் நான் உன்னை கைப்பிடித்து எழுப்புவேன். உன் எதிர்காலம் உனக்காக தயார் செய்யப்பட்டிருக்கிறது. நீ நினைக்கின்றதை விட பெரிய ஆசீர்வாதங்களை நான் உனக்காக வைத்திருக்கிறேன். ஆனால் நீ என்னை முழுமையாக நம்ப வேண்டும். நீ நம்பிக்கை இழக்காதே. நான் உன்னோடு இருக்கிறேன். உன்னுடைய முயற்சிகளில் வெற்றியளிக்கிறேன். நீ முயற்சி செய், நான் உனக்கு உதவுவேன். உன் குடும்பம் பரிசுத்தமாக வாழ வேண்டும். அமைதி, சந்தோஷம் நிரம்பிய வாழ்க்கை நான் உனக்காக வைத்திருக்கிறேன். என்னிடம் முழுமையாக பிரார்த்தனை செய். நான் உன் வீட்டில் சமாதானத்தையும் வளத்தையும் அனுப்புவேன். எந்த பிரச்சனையும் நீ அழிவதற்காக வரவில்லை. ஆனால் அதை கடந்து நீ மேல் உயர்வதற்காகவே. நீ நினைக்கும் அந்தக் கனவுகள் நிறைவேறும். நீ வெற்றி பெறுவாய். உலகம் உன்னை ஏமாற்றலாம், ஆனால் நான் உன்னை ஏமாற்ற மாட்டேன். என் வார்த்தைகள் உண்மை, என் வாக்குறுதிகள் நிலைத்திருக்கும். எனவே என் பிள்ளையே, பயப்படாதே. நான் உன்னுடன் இருக்கிறேன். என் கரங்கள் உன்னை உயர்த்தும்.